அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணிக் கடிகை பதிவேற்றம் 84, செய்யுள் 82. கல்லா ஒருவர்க்கு தம்வாயிற் சொற்கூற்றம், மெல்லிலை வாழைக்கு தானீன்ற காய் கூற்றம், அல்லவை செய்வார்க்கு அறம் கூற்றம், கூற்றமே இல்லத்து தீங்கொழுகுவாள். யாரெல்லாம் யாருக்கு யமன் என்று சொல்லுகிறார். கூற்றம் என்பது யமனை குறிக்கக்கூடிய சொல் அர்த்தம். கல்லா ஒருவருக்கு தம்வாயிற் சொற்கூற்றம் என்றால் படிப்பறிவில்லாதவனுக்கு அவனுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகளே யமனாக முடியும். சரி, அடுத்தது மெல்லிலை வாழைக்கு தான் என்ற காய் கூற்றம். வாழை மரம் வாழையடி வாழையாக என்று சொல்லுவார்கள். முதலிலே ஒரு சிறிய மரம் வைப்பார்கள். அந்த மரம் பழுத்து காய்த்த உடனே அதற்கு கீழே ஒரு மரம் முளைக்கும். உடனே பெரிய மரம் பட்டு போகும். அதுபோல தாய் மரத்திற்கு அதிலிருந்து வருகிற சேய் மரமே யமனாக முடிகிறது. தீயவை செய்பவர்களுக்கு அறக்கடவுளே யமனாக வருவானாம். அறமே அவர்களை அழிக்கும். இல்லத்தில் இருந்து கொண்டு கணவனுக்கு துரோகம் செய்கிற பெண்மணியே கணவனுக்கு யமனாக இருப்பாள் என்று சொல்லுகிற செய்யுளை பார்த்தோம். படிப்பறிவில்லாதவன் தன் வாயால் கெடுவான். வாழை தான் ஈனுகிற கன்றால் கெடும். தீயவர்கள் அறத்தால் அழிக்கப்படுவார்கள். ஒழுக்கமில்லாத மனைவியே யமனாக கணவனுக்கு அமைவாள் என்று சொன்ன இந்த செய்யுளை பார்த்தோம். மீண்டும் ஒரு முறை செய்யுள். கல்லா ஒருவருக்கு தம்வாயிற் சொற்கூற்றம், மெல்லிலை வாழைக்கு தான் நின்ற காய் கூற்றம், அல்லவை செய்வார்க்கு அறம் கூற்றம், கூற்றமே இல்லத்து தீங்கொழுகுவாள். நன்றி, வணக்கம்.